நாங்கள் ஒரு வீர தமிழினம். திரும்பவும் தமிழிலே சொல்கிறேன், வீர சிங்களவர்கள் என்று ஒரு இடத்தில் இல்லை, வீர முஸ்லிம்கள் என்று இல்லை, நாங்கள் வீர தமிழினம். தேசிய தலைவருடைய வரலாற்றிலே வந்த எங்களுடைய வீர தமிழினத்துக்கு எங்களுக்கு ஒருபோதுமே பாதுகாப்பு பாதுகாப்பு என்பதை நாங்கள் கேட்கப் போவதில்லை. ஆனால் உங்களுடைய உறுப்பினரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லுங்கள். நேற்று இதற்காக தான்.
Okay, you may proceed to the topic, honorable member.
Thank you sir. நாங்கள் ஒரு பேர் என்னுடைய நேரத்தை குறைப்பதற்காக தயவு செய்து நேரத்தை அதிகரித்து தாருங்கள். நாங்கள் ஒருபோதுமே பாதுகாக்க கேட்க போவதில்லை. இந்த பாராளுமன்றத்துக்கு நான் பயணிக்கின்ற ஒவ்வொரு நாட்களும் தன்னந்தனியாகத்தான் பாதி பயணிக்கிறேன். எனக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. பாதுகாப்பை எடுத்திருக்கிறார்கள், வாகனங்களை எடுத்திருக்கிறார்கள், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் மிகவும் கவலையானது என்றால் ஒரு பாராளுமன்ற சிறப்புரிமை என்றொன்று பார்லிமெண்ட் பிரிவிலேஜ் ஆக்ட் என்று ஒன்று இருக்கிறது ஐயா. இந்த ஆக்டை நான் தமிழில் சொல்ல விரும்புகிறேன். இந்த ஆக்டிலே தெளிவாக சொல்லியிருக்கிறது ஷெட்யூல்.